வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கையில போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, சனி, ராகு, கேது எந்தவித மாற்றங்களும் எந்தவித பெயர்ச்சியும் அக்டோபர் மாதம் அடைய போவது இல்லை. ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்திலே சனி நீடித்திருக்க போகிறார். ராகு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா கேது வந்து நீடித்திருக்கிறார். அதே சமயத்தில் ராசிக்குள்ளேயே குரு இருக்கிறார், எந்த வித மாற்றமும் இல்லை. இது மாதிரி ஒரு அமைப்பு நீடித்திருக்கும் பொழுது ஆண்டு கிரகத்தை தவிர்த்து மாத கிரகம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஓரளவுக்கு சாதகமான ஒரு நிலையில தான் இருக்கு. சனி பத்தாம் இடத்துல இருக்கிறது தொழில முன்னேற்றங்களும் தொழில முயற்சிகளும் வேலை பளு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் மாணவர்களுக்கும் அதிகமான உழைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே ரிஷபராசிக்காரர்கள் கொடுக்குதுங்க. பட் இருந்தாலும் ரிஷபராசியோட அதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல நீச்சமா இருந்த குரு பார்வையில் இருந்திருந்தாலும் இப்போ வந்து மா மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் பதிமூணு வரைக்கும் துலாமில் தான் இருக்கார். செப்டம்பர் மாதம் நீச்சமாக இருந்தவர் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் துலாமில் ஆட்சி பலத்தோடு நீடித்திருக்கிறார். ஒரு நல்ல ஒரு பலம்தான். ஆறாம் இடமா இருந்தாலும் ஆட்சி பெறம் பெற்று பெறுவது தப்பில்லை. அக்டோபர் பதிமூணுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கே மாறுறார், வந்து ராசியவே பார்க்கிறார். அது ஒண்ணுமே நல்ல ஒரு மேன்மையான ஒரு பொசிஷன் தான். ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வர்றது பார்த்தீங்கன்னா இல்லற விஷயத்துக்கு, காதல் விஷயத்துக்கு, பங்குதாரர்கள் விஷயத்துக்கு, நண்பர்கள் விஷயத்துக்கு எல்லாமே ஓரளவுக்கு சுமூகமான ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் இருந்த சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியவே பார்க்கும் பொழுது, ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வரும் பொழுது இந்த மாதிரி சுப விஷயங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு டக்குன்னு முடிகிறது. கொஞ்சம் ரிஷபத்துக்கே கனெக்ட் ஆகிறதுனால ஒரு ஆடை ஆடை ஆரம்ப ஆபரணங்கள், ஒரு வாகனங்கள், ஒரு லக்ஸூரியா ஏதோ ஒன்று வாங்குறது, அது மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள், சுப விரய சுப விஷயங்கள், சுப விரயங்கள் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதே சமயத்துல சூரியன் புதனும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்த இருக்கிறவரு ஆறாம் இடத்துக்கு மாறுறது வந்து அப்படி ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஒரு நட்பு வீட்டுக்கு தான் மாறுறாரு. ஸோ ஆறாம் வீடு சுக்கிரன் வீட்டுல மாறுவது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு நல்ல பொசிஷன் தான். அதே சமயத்துல செவ்வாய் ஏழாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்து சில குடும்பத்துல சில பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தது மூன்றாம் இடத்துல வந்து நீச்சமா போனாலும் மாறுறது ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ அப்படி வச்சு பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, குறிப்பாக அக்டோபர் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் மாறக்கூடிய பெயர்ச்சியும், அக்டோபர் பதினொன்றில் புதன் மாறக்கூடிய பெயர்ச்சியும், அக்டோபர் பதினேழு சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு வருவதும், கடைசி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் மூன்றாம் இடத்துக்கு மாறுவதும் தப்பில்லைங்க. மாத கடைசி வரைக்கும் புதன் வந்து நீடிச்சு துலாமிலிருந்து அக்டோபர் முப்பதுல தான் வந்து விருச்சிகத்துக்கு வருகிறார். அது ஒரு தவறில்லாத ஒரு விஷயம்தான். ரெண்டாம் வீட்டு அதிபதியை கேந்திரம் ஏறி ராசி அதிபதியோட சேர்றது ஒன்றுமே நல்லாயிருக்கும். அது வந்து நம்ம நவம்பர் மாதம் பார்க்கும் பொழுது நல்ல பலன்களாக இருக்கும். அது ஒரு பார்க்கலாம். ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகத்தின் விஷயங்களும் பரவாயில்லை. குறிப்பாக ராகு திசை சில பேர்த்துக்கு நடக்கிறவங்களுக்குலாம் நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். ஏன்னா ராகுவே கோச்சாரத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், தப்பில்லை. அதே சமயத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி, ராசி அதிபதி பெயர்ச்சி நல்ல ஒரு பெயர்ச்சியாகவும், சூரிய புதன் பெயர்ச்சி வந்து அப்படி ஒன்றும் பாதகமான பயிற்சி இல்லாமலும் எல்லாமே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து அக்டோபர் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரனோட வீட்டுக்கு வருவது ஒன்று நல்லாவே ஓரளவுக்கு ஒரு உற்சாகம் பெற்று மோட்டிவேஷனாக படிக்கக்கூடிய அமைப்பு, கான்சன்ட்ரேஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக உங்களுக்கு புதன் திசை அது மாதிரி திசையெல்லாம் நடக்கும் பொழுது ஒன்றுமே அந்த பலன் நல்லாவே இருக்கும். இப்படிலாம் இருக்குங்க, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் இன்னுமே கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி பிறந்த நேரம் ஊரில் வச்சு உங்களுடைய ஜாதகம் எப்படி வந்தது, அதில் இப்போ என்ன தசாபுக்திகள் போயிட்டுருக்குங்கிற விஷயம் வச்சு தான் சொல்ல முடியும். தசாபுக்திகள் நல்லா அருமையான தசை போகிறப்ப நான் சொன்ன பலன்கள் கொஞ்சம் அதிகமாகும். தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்கும் பொழுது நான் சொன்ன சாதகமற்ற பலன் கொஞ்சம் அதிகமாகவும் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.